அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற மிக மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது சுமார் 18 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பராசியில் நிகழ உள்ள செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு சுபகிரகங்களின் சேர்க்கை ஜோதிட ரீதியாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஆற்றல் மற்றும் சொத்துக்களுக்கு அதிபதியான செவ்வாயும் செல்வம் மற்றும் ஆடம்பரத்திற்கு அதிபதியான சுக்கிரனும் ஒன்றாக இணைவதால் இது அனைத்து ராசிகளிலும் மாற்றங்களை ஏற்படுத்தும். எனினும் குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுக்கு இந்த அரிய சேர்க்கை கோடீஸ்வர யோகத்தை அள்ளித்தரப்போகிறது. அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதலாவதாக மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சேர்க்கை அவர்களுடைய இரண்டாவது வீட்டில் நிகழ்வதால் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக வசூலாகாமல் இருந்த கடன்கள் வசூலாகும் என்பதோடு பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டு மற்றும் பதவி உயர்வுகளும் கிடைக்கும். தொழிலில் அபார வளர்ச்சி காண்பதுடன் பல வழிகளில் இருந்து வருமானம் வருவதற்கான புதிய வாசல்கள் இவர்களுக்கு திறக்கப்படும். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் இந்த சேர்க்கை அமைவதால் பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும் பொற்காலமாக அமைய போகிறது. பணவரவு திருப்திகரமாக இருப்பதுடன் குடும்பம் மற்றும் காதல் வாழ்க்கையில் நிலவி வந்த கசப்பான சம்பவங்களும் முடிவுக்கு வரும். சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் உயரும் சூழலில் நிதி ரீதியான தட்டுப்பாடுகள் நீங்கி இவர்களுடைய வாழ்க்கை நிலையும் மேம்பட போகிறது. அடுத்ததாக விருட்சக ராசி. விருட்சக ராசிக்காரர்களுக்கு நான்காவது வீட்டில் ஏற்படக்கூடிய இந்த கிரக சேர்க்கையால் சொல்லென செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். கடந்த கால மன உளைச்சலில் இருந்து விடுபட்டு புதிய புத்துணர்வோடு நீங்கள் முன்னேற்றத்தை தொடங்குவீர்கள். எதிர்பாராத பணப்பரிசுகள் அல்லது சொத்துக்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளதோடு இதுவரையில் இல்லாத அளவுக்கு உங்களுடைய வங்கி இருப்பு உயர்ந்து பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைய வழிவகை செய்யும். மேலும் மேஷராசியை பொறுத்தவரை நாளை தினம் உங்களுக்கு சகோதரர்கள் வழியில் அலைச்சல் உண்டாகலாம். வேகத்தை விட விவேகம் நன்மையை தரும். வாகனம் மாற்ற எண்ணங்கள் உண்டாகலாம். வெளி வட்டாரங்களில் மதிப்பு மேம்படும். சமூக நிகழ்வுகளால் மனதில் மாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் ஒரு சில ஏற்றங்கள் உண்டாகலாம். வெளியூர் பயணங்களினால் உடல் அசதி உண்டாகும். மேன்மை நிறைந்த நாள்.
மேலும் நாளை தினம் அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அலைச்சல் உண்டாகும். பரணி நட்சத்திரத்திற்கு மதிப்பு மேம்படும். கிருத்திகை அசதிகள் உண்டாகும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மேலும் நாளை தினம் ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு வருங்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட நாட்கள் தடைப்பட்ட பணிகளை முடிப்பீர்கள். துணைவர் பற்றிய சிந்தனை மேம்படும். தம்பதிகளுக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடு உண்டாகலாம். முன் கோபத்தினை குறைத்துக் கொள்வது நல்லது. வியாபார பணிகளில் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மேலும் உங்களுக்கான திறமை வெளிப்படும் நாள். மேலும் நாளை நாள் கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு தடைகள் மறையும். ரோகிணி நட்சத்திரத்திற்கு கருத்துக்களில் கவனம் தேவை. மிருக சிரிஷம் புரிதல் உண்டாகும். மேலும் நாளை நாளில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு நிறம். அடுத்ததாக கடகராசி. கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு நாளை நாள் வெளியூர் சார்ந்த பணிகள் சாதகமாகும். தர்க்க வாதங்களில் கவனம் வேண்டும். ரகசியமான செயல்களில் ஆர்வம் உண்டாகலாம். சில தடைகள் மூலம் எதிர்பார்ப்புகள் தாமதமாகி நிறைவேறும். எதிர்பாராத இடமாற்றம் ஒரு சிலருக்கு உண்டாகும். கால்நடை சார்ந்த பணிகளில் கவனம் வேண்டும். மேலும் நண்பர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். மேலும் நாளை நாளில் கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு சுகம் நிறைந்த நாள். மேலும் புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பணிகள் சாதகமாகும். பூசம் நட்சத்திரம் தாமதம் ஏற்படும். ஆயில்யம் அனுசரித்து செல்ல வேண்டும். மேலும் கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு நாளைய நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு நாளைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மறைமுகமான விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். கலைப்பொருட்கள் மீதான ஈர்ப்பு மேம்படும். மறதி தொடர்பான பிரச்சனை குறையும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பழைய பிரச்சனைகளை மாறுபட்ட விதத்தில் முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மேலும் நாளை நாள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பிரச்சனை குறையும். உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆதரவான நாள். மேலும் சிம்ம ராசியை பொறுத்தவரை நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு நாளை நாள் எதிர்பாராத சில அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் மூலம் மாற்றம் உண்டாகும். வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். உயர்கல்வியில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விரயம் ஏற்படும். தொழில் முயற்சிகளில் அலைச்சலுக்கு பிறகு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வெளிநாடு குடியுரிமை கிடைப்பதில் இருந்த தடைகள் விலகும். ஆதரவு நிறைந்த நாளாக இருக்க போகிறது. மேலும் உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மாற்றம் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு விரயம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு தடைகள் விலகும். மேலும் நாளை நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு நாளை நாள் எதிர்பாராத சிலருடைய சந்திப்புகள் மனதளவில் மாற்றத்தை உருவாக்கலாம். மனதளவில் புதுவிதமான நம்பிக்கை உண்டாகும்.
அரசு காரியங்களில் இருந்து வந்த இழுபறி குறையும். பெரியோர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உயர்கல்வி தொடர்பான தேடல்கள் அதிகரிக்கும். பணி சார்ந்த ஒரு சில முடிவுகளை எடுப்பீர்கள். உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். மேலும் நாளை நாள் உங்களுக்கு கனிவு வேண்டிய நாள். மேலும் சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை உண்டாகும். சுவாதி நட்சத்திரம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். விசாகம் அங்கீகாரம் கிடைக்கும். மேலும் துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு நாளைய அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு நிறம். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு நாளை நாளில் செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். உடன் பிறந்தவர்களால் அலைச்சல் உண்டாகலாம். வெளி உணவுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வெளியூர் வர்த்தக பணிகளில் கவனம் வேண்டும். சமூக பணிகளில் சில மாற்றமான சூழல் ஏற்படலாம். அமைதி வேண்டிய நாள். மேலும் விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அலைச்சல் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பேச்சுகளில் கவனம் தேவை. கேட்டயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மாற்றமான நாள். மேலும் விருச்சிக ராசிக்கு நாளைய நாள் அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் காவி நிறம். அடுத்ததாக தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு நாளைய தினம் மற்றவர்கள் பற்றி புரிதல் உண்டாகும். பயம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். வேகத்தை விட விவேகமான செயல்பாடுகள் நன்மையை ஏற்படுத்தும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிருங்கள். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு நீங்கும். நண்பர்களிடம் பயனற்ற விவாதங்களை தவிருங்கள். நட்பு வட்டம் மேம்படும் நாள். மேலும் மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு புரிதல் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு விவேகம் வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் வாதங்களை தவிர்க்கவும். மேலும் அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசி சேர்ந்தவர்களுக்கு நாளை நாள் நீண்ட நாள் உறவினர்களின் சந்திப்பு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகளை குறைக்க முயல்வீர்கள். தாய் மாமனிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். செயல்பாடுகளில் இருந்த குழப்பங்கள் விலகும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்கள் மூலம் அனுகூலம் உண்டாகலாம். மேலும் நாளை நாள் உங்களுக்கு உயர்வு நிறைந்த நாளாக இருக்க போகிறது. உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு புத்துணர்ச்சியான நாள். திருவோண நட்சத்திரம் வேறுபாடுகள் மறையும். அவிட்டம் அனுகூலம் பிறக்கும். மேலும் மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு நாளைய நாள் அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசி சேர்ந்தவர்களுக்கு நாளைய நாள் வாசனை திரவியங்கள் மீது ஈர்ப்பு உண்டாகும். புதிய நபர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். விவசாய பணிகளில் மேன்மையான வாய்ப்புகள் ஏற்படும். மனதில் நேர்மறை சிந்தனைகள் மேம்படலாம். மனதிற்கு நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்ல வேண்டும். கூட்டு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சுபம் நிறைந்த நாள். மேலும் அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒத்துழைப்பான நாள். சதயம் சிந்தனைகள் மேம்படும். பூரட்டாதி அனுசரித்து செல்ல வேண்டும்.
மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு நாளைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறம். அடுத்ததாக மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு நாளைய நாளில் வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். சமூக பணிகளில் ஆதரவு கிடைக்கும். தனவரவு தாராளமாக இருக்கும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பார்த்த ஒரு சில உதவிகள் தாமதமின்றி கிடைக்கும். ஒரு சிலரின் சந்திப்புகளால் சந்தோஷம் கிடைக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் சாதகமான சூழல் அமையும். மேலும் நாளை நாள் உங்களுக்கு பிரதி நிறைந்த நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். உத்திரட்டாதி உதவி கிடைக்கும். ரேவதி சாதகமான நாள். மேலும் மீனராசிக்காரர்களுக்கு நாளை அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.